அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வாலை மனோன்மணி அம்மா போற்றி. மனோன்மணி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல்கள் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மேச ராசிக்காரர்களுக்கு திருமணம் எப்போது என்ற தலைப்பில் இந்த வீடியோவை பார்க்கலாம். கட்டுடல் அங்கம் கொண்டவர்களாகவும் கூர்மையான பார்வையும் அழகான முகத்தோற்றமும் கொண்ட மேசராசி அன்பர்களே, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் பலம் பெற்று ஆட்சி உச்சம் திரிகோண ஸ்தானங்களில் அமருகிற பட்சத்தில் உங்களுடைய இளமை காலத்தில் 18லிருந்து 20 25 வயதிற்குள்ளே உள்ளாகவே மனதிற்கு பிடித்த நல்ல குணவதியான பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். மேசராசி ஆண்கள் பெண்கள், இப்போ பெண்ணாக இருந்தாங்கன்னா நல்ல குணவானான கணவன் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த ஜாதக கிரக நிலையில் வந்து சுக்கிரனும் செவ்வாயும் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கணும். அப்படி ஏழாம் இடத்துல மேசராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெற்று 12ஆம் இடத்துல உச்ச பலம் பெறும் நிலையிலும், இப்போ வேறு லக்கணத்தில் மேச லக்கணம் தவிர மேச ராசிக்காரர்களாக இருந்து வேறு லக்கணத்தில் இருக்கச்சில வந்து இந்த மாதிரி நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரே ஏக லக்கணமாக மேச லக்கணமாக இருக்கும் பட்சத்தில் திருமண வாழ்க்கை வந்து இருதார யோகத்தை தரும். இருவருக்குமே ஆண் பெண் இருவருக்குமே வந்து திருமண வாழ்க்கை பொருந்தி வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறும்போது காரகோ பாவனாஸ்தி. 12ஆம் இடத்தில் அயனச்சயன சுகஸ்தானம் தாம்பத்திய சுகஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உச்சம் பெறும் பொழுதும் திருமண வாழ்க்கை ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண வாழ்க்கை ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். இதுதான் பிரச்சனை. மற்றபடி பார்த்திங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு வந்து வேறு லக்கணத்தில் மேச லக்கணம் தவிர மற்ற லக்கணத்தில் பிறக்கச்சில இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. இது இவங்களுக்கு மட்டும் பொருந்தி வரும், இருதார யோகம்னு சொல்லலாம். மற்றபடிக்கு பார்க்கச்சில மேசராசியில் அங்கம் வகிக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் திருமண வாழ்க்கை பரிபூர்ண நிம்மதியாகவே அமையும். நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் வந்து நீச அஸ்தமனம், வக்ரம், செவ்வாய் தோஷம் போன்ற பிரச்சனைகள், செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடாது கண்டிப்பாக. அதே மாதிரி சுக்கிரன் வந்து நீச அஸ்தமனம் வக்ரம் அடையக்கூடாது. 6, 8, 12ஆம் ஸ்தானத்தில் பலகீனமாக சுக்கிரன் இருந்தாலும் திருமண வாழ்க்கை சுகமாக அமையாது. இல்லை காலம் கடந்து திருமணம் நடக்கும். நல்ல திருமண வாழ்க்கை வந்து நல்லா அமைஞ்சாலும் காலம் கடந்து 30 வயசை தாண்டி 33, 34 வயசில் திருமணம் நடக்கக்கூடிய நிலை ஏற்படும். இது வந்து பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் பொருந்தாது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, பரணி நட்சத்திரக்காரங்கள் வந்து சுக்கிர தசையில் பிறக்கிறவங்களாக இருப்பாங்க. அந்த சுக்கிர தசை பொதுவாகவே வந்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறையா இளமை காலத்தில் பிரச்சனைகளை கொடுக்கும். அது தசா புத்தியோட இருப்பு எந்த அளவுக்கு இருக்குது, 20 வருஷம் தசை அது. அதனால் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் மேசராசிக்காரர்களுக்கு பொதுவாக வந்து திருமண வாழ்க்கையை பொறுத்தளவில் நான் சொல்கிற மாதிரி சுக்கிரனும் செவ்வாயும் ஜாதகத்தில் வந்து பலமாக இருக்கிற பட்சத்தில் நிம்மதியான திருமண வாழ்க்கையும், நிறைய பேருக்கு காதல் கலப்பு திருமணம் கூட நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. காதல் கலப்பு திருமணம் பொதுவாக வந்து பரணி நட்சத்திரக்காரங்களை தான் அதிகமாக பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு வந்து கிரகங்கள் வலுவாக இருந்து தசாபுத்தி நல்ல தசாபுத்தி நடக்கும் பட்சத்தில் சுக்கிர தசையை பொறுத்தளவில் சிறப்பாக அந்த அளவுக்கு இருக்காது. அடுத்ததாக வரக்கூடிய சூரிய தசை, சந்திர தசை. சந்திர தசை அவர்களுக்கு வந்து பலம் பெற்ற சூரியன் சந்திர தசை, சூரிய தசை விட சந்திர தசை நல்ல தசையாக அமையும். அதில் நல்ல குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆக பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தோஷங்கள் எதுவும் இல்லை, ஜாதக நத்தில் கிரகம் நல்லா இருக்குன்னா அவங்களுக்கு 23லேருந்து 27 வயசுக்குள்ளே, பெண்ணாக இருந்தால் 21 வயசுலேருந்து 27 25, 26, 27 வயசு வச்சுக்கலாம். இப்போ ஆணாக இருந்தாலும் ஒரு 23 வயசில் இருந்து ஒரு 29 வயசு, மேக்சிமம் ஒரு 27, 28 வயசுக்குள்ளே திருமணம் நடைபெறக்கூடிய நிலை ஏற்படும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப சுகமாகவே ஆசைப்பட்ட மனைவியை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் பரணி நட்சத்திரக்காரராக இருந்தால். ஆனால் ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி சுக்கிரன் நல்ல நல்ல நிலை இருக்க வேண்டும். 6, 8, 8, 12 மறைந்திருந்தது என்றாலும், பாவகிரகத்தோட சேர்க்கை வைத்திருந்தது என்றாலும் அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான குடும்ப வாழ்க்கை அமையாது. இதுதான் எப்போ கரெக்டாக எக்ஸாக்டாக திருமணம் நடக்கும் அப்படின்னு சொன்னால், மேசராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கிரகங்கள் சூரிய சுக்கிரனும் செவ்வாயும் வலுவாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு இளமை காலத்தில் 18லிருந்து 25 வயதிற்குள் கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். ஏதாவது ஒரு சில கிரகச் சேர்க்கைகள் கடினமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும் ஒரு 30 வயசுக்குள் நடக்கலாம். மற்றபடி இதுக்குள்ளே கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஜாதகத்தில் வந்து சுக்கிரனோ செவ்வாயோ ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ அமையும் பட்சத்தில் மற்ற கிரகங்களிலுடைய லக்னாதிபதி மற்ற கிரகங்கள் சந்திர பகவானோ அதே மாதிரி புதன் பகவானோ வலுப்பெறும் பட்சத்தில் காதல் திருமணமே நடைபெறும். சனி சம்பந்தப்படும் பட்சத்தில் அது வந்து வேறு மாதிரி கலப்பு திருமணங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு என்று சொல்லலாம். அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மேக்சிமம் 30 வயதிற்குள், 22லிருந்து 30 வயதிற்குள் ஆண் பெண் இருபாலருக்குமே திருமணம் கைகூடி வரக்கூடிய நிலை ஏற்படும். இதான் ஏஜ்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு ரொம்ப லேட்டாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 27 வயதிற்குள் கிரக வலு இருக்கும் வயதில் ஆண் பெண் இருபாலருக்குமே 18லேருந்து 27 வயதிற்குள் திருமணம் கைகூடி வரும். இதுக்குள்ளே கண்டிப்பாக முடியும் வாழ்க்கையில். அதே மாதிரி கரெக்டாக நம்ம ஏஜ் நீங்கள் இன்னும் கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் நல்ல கிரகநிலை இருந்தது அப்படின்னா மேசராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு 21 வயதிலும், ஆணாக இருந்தால் 25 வயதிலும் நடைபெறும். கிரக வலு இருந்தால். வலு இல்லாதவர்களுக்கு வந்து அதே அஸ்வினி நட்சத்திரம் மேசராசிக்காரர் கிரக வலு இருந்தால், வலு இல்லாமல் இருந்தால் 33 வயதில் ஆண்மகனுக்கும் 27 வயதில் பெண்ணுக்கும் திருமணம் நடைபெறக்கூடிய நிலை ஏற்படும். அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரராக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஆணாக இருக்கும் பட்சத்தில் 25 வயதிலிருந்து 30 வயதிற்குள், எக்ஸாக்டான வயசு சொல்லணும்னா 29வது வயதில் நல்ல கிரக வலுவாக இருந்தால் 29வது வயதில் கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். ஒரு சிலருக்கு 27 வயதில் நடைபெறலாம் என்று சொல்லலாம். மேக்சிமம் 29 வயசில் நடைபெறும். பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் 24 வயதில் நடைபெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆணாக இருக்கும் பட்சத்தில் 23 வயதில் திருமணம் நடைபெறும். மேக்சிமம் 80% பேருக்கு சொல்லலாம். மற்ற பேருக்கு 27 வயதில் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் 18 வயதில் 19 வயதில் அதிகமாக 80% பேருக்கு நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. 22வது வயதில் மீதி நபர்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு உறுதிபட சொல்லலாம். ஆக இதான் திருமண விஷயமா இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து 3 பேருக்கும் பொதுவாகவே நடைபெறும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு காதல் திருமணம் அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு ரொம்ப கம்மி, நல்லா இருக்காது குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லலாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சொல்லி விடைபெறுகிறேன்.